அத்தை, சமைச்சு முடிச்சிட்டேன். ஆமா, என்னத்த சமைச்ச? வத்த குழம்பும் வெண்டைக்காவும்.
ஆமா, டெய்லி இதே தான் போடுவா. சை.
கிழவிய.
அங்கே என்ன முணுமுணுப்பு? வேற என்னத்த செய்ய, அதையே தின்னு தொலைறேன்.
பாப்பா பாப்பா, என்ன வேலை?
என்னம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
போய் கருவேப்பிலை மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
என்னம்மா, எப்போ பார்த்தாலும் என்னதான் வேலை வாங்குறீங்க? அந்த அங்கே ஒருத்தி இருக்காளே, சும்மா தானே பெட்டில் படுத்துட்டு இருக்காங்க அனுஸ்ரீ. அவளை வேலை வாங்கினா என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவளை மட்டும் அனுப்பி விடுங்க. என்னால போக முடியாது இந்த வெயில்ல. அனுஸ்ரீ! என்னம்மா, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? கடைக்கு போய் கருவேப்பிலை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறியா? சரிம்மா. பாரு, என் இளைய பிள்ளை எப்படி இருக்குன்னு, உன்ன மாதிரி இல்ல.
எப்படியும் நான் கடைக்கு போகிறதுலேருந்து தப்பிச்சேன், அது வரைக்கும் சந்தோஷம்.
போகும்போது ஜிபிஎஸ் ஷேர் பண்ணி விடு. ஆ, சரிம்மா சரிம்மா. அப்ப நீ கடைக்கு போ.
நம்ம ஒரு நாள் ஒரு கும்பலை கடத்துனோம்ல? ஆமாம், கடத்தணும். அந்த கும்பலில் இருக்கவங்க மட்டும் எப்படியாவது ஜெயிச்சிட்டே இருக்காங்க. அந்த சைடு திரும்பி பாரு. அட, அந்த கும்பலில் உள்ளவ தானே இவ. இவளை இன்னைக்கு கடத்திடலாம். இவளை கடத்தி அடைச்சி வச்சோன்னா நமக்கு நிறையா காசு கிடைக்கும். உங்கள் அம்மா அப்பாட்ட நிறைய காசு கேட்டுட்டு இவளை விட்டுடலாம். பாப்பா, நீ யாரு?
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன? இங்க கடை எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இதோ சொல்கிறேனே, என் கூட வா, நான் உனக்கு அந்த கடையை காமிக்கிறேன்.
இவர் கூட போலாமா வேணாமா? சரி, போய் தான் பாப்போமே.
இதுதான் நல்ல சான்ஸ்டா. இந்த பொண்ணை ஏமாற்றி நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். சரி.
யார் நீங்க? எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
நீ கடைக்கு போக வழி சொல்லியா நாங்கள் இருக்கோம். அதானே, யாராச்சும் வான்னு சொன்னால் டக்குன்னு வந்துடுவியா? இனிமே நீ டெய்லி இங்கே தான் இருக்க போகிற. உனக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்க மாட்டோம்.
என்ன விட்டுருங்க, விட்டுருங்க.
உங்கள் அம்மா ஃபோன் நம்பர் என்ன?
எங்க அம்மா ஃபோன் நம்பரா? இது சொன்னா என்ன விட்டுருவீங்களா?
சரி, உன்னை விட்டுடுறோங்க. உங்கள் அம்மா ஃபோன் நம்பரை மட்டும் சொல்லி, உன்னை விட்டுடுறோம்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
இப்போ சொல்லலைன்னா உன்னை கொன்றுவோம்.
அது அது அது.
ஹலோ, உன்னை நாங்கள் கடத்தி வச்சிருக்கோம். ஒழுங்கா எங்களுக்கு 10 லட்ச ரூபா சொலையா கொடுக்கலனா உங்கள் பொண்ணை கொன்றுவோம். என்னது, கொடுக்க மாட்டீங்களா? உங்கள் பொண்ணு வேணுமா வேணாமா? நாளைக்கு காலையில் வா. நீ நினைக்கிற மாதிரி எங்கள் அம்மா காசு கொடுத்தோன்னே காலையில் உன்னை விட மாட்டேன்.
என்ன சொல்றீங்க? உங்களை நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
ஓ, இந்த பொண்ணு என்ன நம்மளே அடிக்குது. இவ்வளோ கொழுப்பு வந்துச்சா உனக்கு? எவ்வளோ திமிரு இருந்தா என்னையே மிதிச்சிருப்ப.
மத்தியானம் 1 மணி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு சாப்பாடு தா.
முடியாது. அதானே, எவ்வளோ திமிரு நடந்துக்கிறேன். உனக்கு மாசம் யார் சாப்பாடு கொடுப்பா?
இப்போ எனக்கு சாப்பாடு கொடுக்க போறீங்களா இல்லையா?
ஏ, கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா?
வாடா, இவளை பார்க்க வச்சு திம்போம். நம்ம ஏன்டா கீழே உட்காரணும்? நம்ம சேர்ல உட்காருவோம். உனக்கும் ஒரு சேர் எடுத்து போடுறேன்.
சரிடா. டேபிள் எடுத்தாச்சு, இன்னும் ஒரே ஒரு சேர் தான்.
இவன் இப்படி பண்ணுறது பாருங்க, எனக்கு அழுகலுக்கே வருது. அதனால இவ்வளோ நேரம் திரும்பி இருந்தேன்.
உனக்கு கூட ஒரு சேர் எடுத்து போட்டாச்சு. இனிமேல் நம்ம சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிடலாம். ஆமாம், நம்ம சாப்பிட்றத பார்த்து அவள் ஏங்கட்டும்.
ஏ ஜாலி, ராஷ்மிகா சித்தி வந்துட்டாங்க என்ன காப்பாத்த. என்னடா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொண்ணை கடத்திருப்ப?
நீ என்ன பண்ணிடுவ? உன்னையும் சேர்த்து அடைச்சி வச்சிருவேன்.
ஏ போடா, பின்னாடி போலீஸ் நிக்கிறாங்க.
என்னது போலீஸா?
ஆமா, இங்க போலீஸோட தான் வந்திருக்கேன். அவ ஜிபிஎஸ் ஷேர் பண்ணனால தான் எல்லாம் நடந்துச்சு. எப்படியோ கடவுளோட அருளால இவ கிடைச்சிட்டா.
உன்னை எப்படி விட மாட்டேனா? வெளியில ஒன்று தர தரன்னு இழுத்துட்டு போங்க, போலீஸ் வந்திருக்கு.
ஹேண்ட்ஸ் அப். உங்களுக்கு எவ்வளோ தைரியம் தான் இந்த பொண்ணை கடத்திருப்பீங்க?
Okay sir. சரி அனுஸ்ரீ, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். மக்களே, இங்கே பாருங்க, இந்த மாதிரி குழந்தைங்களெல்லாம் தனியாக விடாதீங்க. அப்புறம் எல்லாரும் கடத்திட்டு தான் போவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.